அனைவருக்கும் வணக்கம். பெஹல்காமில் நடைபெற்ற அந்த துப்பாக்கி சூடை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி அதை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கே தெரியும், pahalgamில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதில் இந்தியாவை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வந்து 26 பேர் வந்து உயிரிழந்தாங்க. ஸோ அவங்கள ஒவ்வொரு ஊருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடம்பை அனுப்பி வச்சு இறுதிச் சடங்கு நடைபெற்று முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் உடனே வந்து அமித்ஷா அவர்கள் வந்து காஷ்மீருக்கு வந்து அந்த பெஹல்காமுக்கே போய் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணார். அந்த நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் 3 நாள் சுற்றுப்பயணமாக போயிருந்தார். இந்த விஷயம் கேட்டு அதை பாதியிலே முடிச்சுட்டு வந்தவர் ஏர்போர்ட்டில் வச்சே வந்து பார்த்திங்கன்னா அஜித் தோவல் அவர்கள், அது அப்புறம் ராஜ்நாத் சிங், இந்த மாதிரி முக்கிய நபர்களோட வந்து பார்த்திங்கன்னா அங்கே வச்சே ஒரு மீட்டிங்கை நடத்தி முடித்தார். முடித்த கையோட டெல்லி வந்த அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறுநாள் வந்து முக்கியமான மீட்டிங்லாம் போட்டு பாகிஸ்தான் தான் காரணம், அதனால் பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா பல நடவடிக்கைகள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சிந்து நதி ஒப்பந்தம், அதாவது தண்ணியை வந்து நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு போகிற தண்ணியை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணி வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தானிகள் SVES விசாவில் இருக்கிற பாகிஸ்தானிகள் வந்து பார்த்திங்கன்னா உடனே வெளியே போகணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ உடனே வந்து அந்தந்த மாநிலங்களுடைய முதலமைச்சர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமித்ஷா அவர்கள் ஃபோனில் பேசி நீங்கள் அவங்க ஊரில் இருக்கிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சி வச்சிருங்கன்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் கூட 200 பேர் இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டீட்டெயில் வந்ததாக வந்து வெளியே தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் பாகிஸ்தானும் சும்மா கிடையாது, சிம்லா ஒப்பந்தத்தை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரத்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் இருக்கிற இந்தியர்களும் வந்து உடனே வெளியே போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியா தரப்புலேருந்து அந்த எம்பசியில் உள்ள ஆட்கள் வந்து உடனே வெளியே போகணும், எம்பசி அதாவது தூதரக அதிகாரிகளை 30ஆக குறைக்கணும் அப்படின்னு வந்து இந்தியா தரப்பு சொல்லியிருந்தாங்க. அதை அப்படியே உல்ட்டா பண்ணி காப்பி பண்ணி பாகிஸ்தானில் இருக்கிற இந்திய அதிகாரிகளோட எண்ணிக்கையை வந்து 30ஆக குறைச்சிருங்க, மிச்சம் உள்ளவங்க வெளியே போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பாகிஸ்தானோட துணை பிரதமர் என்ன சொன்னார்னா, இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தானுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா இங்கே இருக்கிற இந்தியர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க. சீக்கிரம் உங்கள் ஊருக்காரங்க நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க. இந்தியா சொல்ல சொல்ல அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானும் அவங்க எதிர்த்தரப்பு நடவடிக்கையை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. என்ன நடந்தாலும் பாகிஸ்தான் தான் காரணமாக இருக்குமா, எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 நாளைக்கு முன்னாடி வந்து பாகிஸ்தானோட தலைமை தளபதி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இராணுவ தலைமை தளபதி வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவருடைய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக போச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரதமர் அவரோட துணை பிரதமரே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தீவிரவாத நாடுகளாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த யூகே, அதுக்கப்புறம் அமெரிக்கா, இந்த மாதிரி சில நாடுகள் தான். அவங்களுக்காக நாங்கள் இந்த மாதிரி வேலையை செய்கிறதுனாலே வந்து தீவிரவாத வேலையை செஞ்சோம் அப்படின்னு அவரே வந்து வீடியோ காலில் கிட்டத்தட்ட ஒப்புக்கிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இது மிகப்பெரிய அதிர்வலையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆமாம், நாங்கள் தான் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அதை வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருந்தார். இது மிகப்பெரிய பேசுபொருளாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்போ இதுக்கும் இவங்கள தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்தில் இந்தியா வந்து தேடுதல் வேட்டை நடத்தினதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்கள் இவங்க தான் காரணமாக இருக்கும்னு தெரிஞ்சவங்களோட வீட்டு 2 பேர் வீட்டை வந்து பார்த்திங்கன்னா வெடி வச்சு தகட்டினாங்க. வெடி வச்சு தகட்டினது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் உள்ளவங்க வந்து அங்கேருந்து வெளியேற்றிட்டாங்க. இந்த மாதிரி இன்னும் அந்த 4 பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்திய இராணுவம் தேடிக்கிட்டு தான் இருக்குது. பாகிஸ்தான்லேயும் பதிலுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா பண்ணுறதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக இப்போ பாகிஸ்தான் என்ன வந்திருக்காங்க அப்படின்னா, பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் நடுநிலை விசாரணைக்கு வந்து தயாராக இருக்கோம் அப்படின்னாங்க. ஏற்கனவே ஐநா வந்து பார்த்திங்கன்னா கடும் கண்டனம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கு வந்து இந்தியாவுக்கு வந்து அமெரிக்காவாகட்டும், ரஷ்யா, இஸ்ரேல், பிரிட்டன், யூகே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு வந்து நாங்கள் துணை நிற்போம் அப்படின்னு பேசியிருந்தாங்க. காரணம் இந்தியாவோட சிவிலியன்ஸ், அதாவது மக்கள் வந்து இறந்த காரணத்தினால. பாகிஸ்தானுக்கு அப்படி யாரும் சொன்னதாக நமக்கு வந்து நியூஸ் கிடையாது. ஸோ நாங்கள் வந்து எங்கள் மேலேயே நீங்கள் குற்றம் போடுறீங்க, நாங்கள் வந்து நடுநிலை விசாரணைக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு வந்து பாகிஸ்தான் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்களை சொல்லிட்டீங்க பாகிஸ்தான் தான் காரணம்னு, உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருந்தால் என்கிட்ட காட்டுங்க அப்படின்னு பாகிஸ்தான் கேட்டிருந்தாங்க. ஆதாரம் இருக்குன்னா நீங்கள் எங்கிட்ட காட்டுங்க, இப்படி தேவையில்லாமல் நீங்கள் வந்து எங்களை சொல்லாதீங்கன்னு பாகிஸ்தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த விஷயம் நடைபெறதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் தான் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாகிஸ்தான்லேருந்து ஒரு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இங்கே சம்மந்தம் இல்லை அப்படின்னு வந்து தேவையில்லாமல் அவர் தான் வாய் விட்டார். ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா என்ன சொல்கிறாங்க, ஆதாரம் இருக்குது, பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அங்கேருந்து இங்கே வந்து சுட்டாங்க தெரியுமா ஒரு 4 பேர், அதில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுடைய மக்களை சுட்டுட்டு அவங்களுடைய ஹெல்மெட்டில் இருந்த கேமரா ரெக்கார்டு பண்ணி அந்த ரெக்கார்ட் ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து பாகிஸ்தானோட ஆர்மிக்கு அனுப்புனதாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டேட்டா தகவல் கிடச்சிருக்கு அப்படின்னு இந்தியா தரப்பு சொன்னாங்க. இது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வந்து சுட்ட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க வந்து லஷ்கர் இ தொய்பா அந்த அமைப்போட ஒரு கிளை ஒரு என்ன சொல்ல கிளை அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஒரு சில நியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த லஷ்கர் இ தொய்பாவை வளர்க்குறதே வந்து பார்த்திங்கன்னா அதாவது பாகிஸ்தான்ட்டேருந்து இவங்களுக்கு ஆர்டர் வருமா, அந்த ஆர்டரை அந்த ரெசிடென்ட் அமைப்புகள் மாதிரி சின்ன சின்ன கிளைக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நியூஸ்ல வந்து போட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ ஃபைனலாக நாங்கள் நடுநிலை விசாரணைக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம், அதாவது இன்னொருத்தவங்க விசாரிப்பாங்க, நீங்களும் வாங்க நாங்களும் வரோம், நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் தரப்புல இந்தியாவில் கேட்டிருக்காங்க இந்த நாள் வரைக்கும், சனிக்கிழமை வரைக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் வந்து நடக்க போகுது, இந்த பெஹல்காம் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவு கொண்டு போய் நிப்பாட்ட போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த விஷயத்தில் கடைசியாக இந்த நடுநிலை விசாரணைக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இதுதான் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் நடக்கிறத நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். நன்றி.